ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Vetri IAS Academy Tenkasi. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மாநில அரசு திட்டங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறோம். நம்ம அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வுல இருந்து ஒரு பார்ட்டான இன்னைக்கு நம்ம மாநில அரசு திட்டங்கள் தான் பார்க்க போறோம். பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட்ல என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நாமே திட்டம் எப்பொழுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு டு தொண்ணூற்றி எட்டு. அடுத்து கலைஞரின் கனவு இல்ல திட்டம் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்து அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் எப்பொழுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறு. அடுத்தபடியாக முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் எப்பொழுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. அடுத்தபடியாக பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம் எப்பொழுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. இந்த கொஸ்டின்ஸ் நமக்கு எப்படி கேட்பாங்க அப்படின்னா ஒண்ணு மேட்ச் the following பொறுத்துகையில கேட்கலாம், அப்படி இல்லைன்னா வரிசைப்படுத்திகளை நமக்கு கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுடைய அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.